Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. ரஞ்சித் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நேற்று நம்ம ரெண்டு பேருக்குள்ளே என்ன நடந்துச்சு? அதெல்லாம் ஒன்றும் நடக்கவே இல்லை. நான் தான் வந்து காமெடியாக வந்து உன் மேலே மல்லிகைப்பூ இதெல்லாம் போட்டு வச்சுருந்தேன், உன் மேலே உனக்கே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம சூர்யாவும் அவங்க அத்தை பார்வதியும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஹாசினி வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து டைனிங் டேபிளில் தான் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க தாராவும் சங்கரபாணியும். என்னடா அது நம்ம வீட்டில் வந்து நடக்கிறதெல்லாம் வந்து அப்படியே வித்தியாசமாக இருக்குது. எப்போதும் உங்களுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கும், காஃபிலேருந்து எல்லாரும் உங்களுக்கு தான் வந்து தருவாங்க. இப்போ அது கூட இல்லாமல் போச்சு சிஸ்டர் இருக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சூர்யாவுக்கு. மாரி வந்து ஃபோன் அடித்தானே, ஹஸ்பண்டு சார் நீங்கள் வந்து இன்டர்வியூக்காக வந்து வர சொல்லியிருந்தீங்களே, அவங்க வந்து என்னை இன்டர்வியூ எடுத்தாங்க. அட்டப்படத்தில் என்னோடய ஃபோட்டோவும் நம்ம தொழிலாளர்கள் ஃபோட்டோவும் வந்து போட போடுறேன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாரி ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து கேட்டான்னு வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்படியா மாரி, வாழ்த்துக்கள், உன்னோட சாதனை மென்மேலும் தொடரணுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் வந்து தாராக்கும் சங்கரபாணிக்கும் ஒன்றும் புரியல. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன மாமா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹாசினியும் ஸ்ரீஜாவும் சூர்யா வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி இன்டர்வியூலாம் எடுத்தாச்சு, பேப்பர் டிவிலெல்லாம் வந்து மாறி செஞ்ச சாதனையெல்லாம் வந்து காட்ட போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஹாசினியும் ஸ்ரீஜாவும் ரொம்ப ஹாப்பியாகிடுறாங்க. மாறி பண்ண சாதனையெல்லாம் வந்து பேப்பர் டிவி அளவுக்கு வந்து பிரம்மாண்டமான வளர்ச்சி. சில பேர் வந்து மாறி வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்க எப்போதும் தோற்றுக்கிட்டே இருக்காங்கல்ல மாமா, மாறிக்கிட்ட வந்து மோத முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது ஒரு பக்கம் தாராவும் சங்கரபாணியும் கடுப்பாயிட்டாங்க. சிஸ்டர் இப்போ வந்து ஃபோட்டோ வந்து வரப்போகுது, அதுக்கே இவங்க இந்த ஆட்டம் வந்து ஆட போகிறாங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அவங்க ஃபோட்டோலாம் வந்து வெளியில் வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மாரியும் ஸ்ரீஜா ஹாசினி சூர்யா யாரையுமே வந்து பிடிக்க முடியாது. நம்ம தான் வந்து கொஞ்சம் சூதாரணமாக நடந்துக்கணுங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி யோசிக்கும் போது ஸ்ரீஜாவும் சங்கரபாணியை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. ஏதோ ஒன்று அடுப்பில் வச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு ஹாசினி கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன சொல்கிற ஸ்ரீஜா, அப்படியெல்லாம் இல்லை, ஏதோ அடி பிடிக்கிற மாதிரி வந்து வரல அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ ஆமாம் ஸ்ரீஜா, ஆனால் அடுப்புலேருந்து வரல, இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட வைப்ரேஷனால் வருது. அவங்க மனசு ஃபுல்லாக வந்து கெட்ட எண்ணம் இருக்கா, அதோட தாக்கம் தான் இது எல்லாம். மாறி ஜெயிச்சதை வந்து அவங்களால வந்து ஜீர்ணிச்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் உங்களை தான் வந்து டைரெக்டாக வந்து மோதி பார்க்குறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் வந்து உண்டுலன்னு ஆக்குறேன். இப்போதைக்கு மாறி செஞ்ச சாதனையெல்லாம் வந்து பேப்பரில் வராத அளவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணுவோங்கிற மாதிரி தாராவும் சங்கரமணியும் வந்து ரூம்குள்ளே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
மாரி உன்னை கூப்பிட்டுருந்தாங்கல்ல? ஆமாம் ஆமாம், மாரி என்னை கூப்பிட்டுருந்தாங்க, நான் போய் அதை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம மாரியும் ஸ்ரீஜாவும் வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள பார்க்கணும், இது மாதிரி அவங்க பேர் பிரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே, இருங்க நான் போய் கேட்டு வந்துடுறேன்னு சொன்னோன்னே, முதல்ல கொடுங்க கொடுங்க, மாரி வந்து மிகப்பெரிய ஆள், அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருந்தேன், அந்த டேட்டும் டைமும் வந்துருச்சு, வர சொல்லுங்கன்னொன்னே உங்களை கூப்பிட்றாங்கன்னொன்னே, யார் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, ஓ நீங்கள் தான் மாறீங்களா, உங்களை பற்றி விஷயம்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், இப்போ தான் நேரில் வந்து பார்க்குறேன், உட்காருங்கன்னொன்னே, இது என்னோட சொந்த தங்கச்சி, இவ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எத்தனை மாதங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. மூணு மாதம்னோடனே சரி பார்த்துடலான்னு சொன்னோன்னே அவங்க வந்து ஸ்ரீஜா பக்கத்தில் வந்து பத்திரமா வந்து பார்த்துக்கிறாங்க. சரி ஸ்ரீஜா உட்காருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. அப்படிங்களா, எனக்கு இப்போ தாங்க சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குன்னொன்னே, சரி ஸ்ரீஜா நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன்னொன்னே, ஏன்பா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து கேட்குறாங்க. சே சே அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அக்கா கிட்டே வந்து சில பல விஷயம்லாம் பேச வேண்டியது இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, நீங்கள் வெளியில் வெயிட் பண்ணுங்கன்னொன்னே, சரி அவங்களே சொல்கிறாங்களே வெளியில் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி மாறி வந்து சொன்னோன்னே ஸ்ரீஜா மட்டும் வெளியில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. உங்கள் தங்கச்சி இருந்தனால தான் நான் இப்படியெல்லாம் சொல்கிறேன், அவங்க கொஞ்சம் சரியில்லை, ஏன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல வெள்ளை கலர் கோட் போட்டவங்க, என்ன சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை, இது ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி வந்து சும்மா சின்னதுன்னு சொல்லி நம்ம அலட்சியமாகவும் இருக்கக்கூடாது, க பத்திரமா பார்த்துக்கோங்க, வெயிட்டு தூக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நல்லா சத்தான ஆகாரமாக வந்து கொடுங்க ஸ்ரீஜாக்கு, அப்போ தான் எல்லாமே வந்து சரியாகும். சரிங்க நீங்கள் சொன்னதெல்லாம் வந்து நான் பார்த்துக்கிறேன், ஆனால் இந்த விஷயம் ஸ்ரீஜாக்கு வந்து தெரியாத அளவுக்கு பார்த்துக்கங்கங்கிற மாதிரி அவங்க சொன்னோன்னே அப்படியே சொல்கிறாங்க ஸ்ரீஜா கிட்ட, என்ன தனியாக வந்து பேசுனாங்க, நான் இருக்கும்போது ஒன்று சொல்லிவிட்டு உன்கிட்ட தனியாக வந்து ஒன்று சொன்னாங்களான்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து கேட்டோன்னே, என்ன இவ அப்படியே வந்து பார்த்த மாதிரியே சொல்லிட்டா, படித்தவல்ல அதனால் கண்டிப்பாக தெரியதான் செய்யும்னு சொல்லிட்டு மாறி வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எப்போதும் யூஸ்வலாக சொல்கிறது தான், எந்த வேலையும் செய்யக்கூடாதான், நீ வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணுமா, இன்னும் மூணு மாதத்துக்கு வந்து நீ கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா, அது மட்டும் இல்லாமல் சத்தான சாப்பாடாக வந்து சாப்பிட்ணுமா, நீ உன் மேலே வந்து அக்கறை வச்சுக்கணுமா, இதை தாம்மா அவங்க சொன்னாங்க. அக்கா எனக்கு தெரியுங்க்கா, நீயும் ஆசினி அக்காவும் சேர்ந்து என்னை பத்திரமா பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து சந்தோஷமாக வந்து ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. நான் உன்னை என்றைக்கும் பத்திரமா பார்த்துப்பேன்டா, அதை விட எனக்கு வேறு என்ன வேலை இருக்குங்கிற மாதிரி மாறி வந்து சூப்பராக சந்தோஷமாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா வந்து வெளியில் வந்து கிளம்புறாங்க. சிஸ்டர் சூர்யா எங்கேயோ வெளியில் கிளம்புறான் சிஸ்டர் அப்படின்னு தாராவும் சங்கரபாணி பேசிக்கிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் விஷயமா அவன் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேரை பார்த்துட்டு பார்த்துட்டு வருவான், எல்லாத்துக்கும் பின்னாடியெல்லாம் போயிட்டு இருக்க முடியாது. சரி சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிற ஒரு இடத்துல வந்து தனியாக வந்து ஒருத்தவங்க ப்ரைவேட்டாக வந்து வச்சுருக்காங்க. அவங்கள பார்க்க தான் போகிறாங்க. அவங்க குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கேட்கலான்னு அவங்க வந்து பார்க்குறாங்க. அவங்க பேர் வந்து பூங்குன்றம்ங்கிற மாதிரி அந்த இடத்துல பேர் வந்து போட்டிருந்துச்சு.
அவங்கக்கிட்ட வந்து சாரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓ சாரை பார்க்கணுமா, நீங்கள் யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லி அவரோட பிஏ வந்து உள்ளேயே விடாத அளவுக்கு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க சூர்யா கிட்ட. நான் வந்து விக்ரம் சார் சொல்லி தான் இங்கே வந்திருக்கேன், விக்ரம் யார் அப்படின்னு சொல்லி அவங்க அசிஸ்டண்ட் வந்து கேட்டோன்னே, அவங்களா மிகப்பெரிய அதிகாரி, அப்படிங்களா சார் நான் போய் கேட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ளே போய் அந்த பூங்குன்றத்துக்கிட்ட வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே உள்ளே வர சொல்லுங்கன்னொன்னே அவங்க மாட்டுக்கு வரப்போ வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சூர்யா உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. என்ன ஆச்சுன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வந்து மாரிக்கு வந்து ஏற்காட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்கிறாங்க. மார்க் பின்னாடியே போனது, அதுக்கப்புறமேட்டு தேவி அம்மா காணாமல் போனது, இது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. நீங்கள் தான் வந்து எங்களை திருப்பியும் சந்தோஷ பாதைக்கு வந்து கொண்டு போகணும், அதுக்கு தேவி அம்மா எனக்கு திருப்பியும் வேணும், நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். சூர்யா சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஜன்னல் ஓரமாக உட்காந்துக்கிட்டு வேற எங்கேயோ பார்க்குற மாதிரி தெரியுது. ஆனால் இதுக்கான சொல்யூஷனை தான் வந்து பூங்குன்றம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் சூர்யாவுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியலங்கிறனால அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒருவேளை சூர்யா சைடு தப்பு இருக்குமோ, என்ன பண்ணுறது, முதல்ல வந்து இது மாதிரி சொல்ல வராங்களோ அவங்க மேலே வந்து சந்தேகப்படுறது தான் இந்த பூங்குன்றத்தோட ஸ்டைலுங்கிற மாதிரி அவர் வந்து மனசில் யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாதம் வந்து யோசிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.